நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி முப்பத்தி நான்கு. வழக்கம்போல் திருவிழா கடையை சுற்றி பார்க்க வந்த நீரஜா பாட்டி கொடுத்த ஐநூறு ரூபாய் கையில் இருந்தும் அதை தொடக்கூடாது என்று நினைத்திருக்க, அதை நினைத்ததை செய்ய விட்டாளா செல்வி? திருவிழா கடைக்கு சென்ற பிறகு இதை வாங்கு அதை வாங்கு என்று கை காட்ட ஒன்றும் வேண்டாம் என்றாலும், ஏய் பாட்டி கொடுத்த காசில் ஏதாவது வாங்கி போட்டுக்கிட்டா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க என்று கூறியவள் அதோடு நிற்காமல் அந்த பாவாடை தாவணிக்கு ஏற்றாற்போல் வளையல் ஜிமிக்கி கம்மல் என்று வாங்கியதை அதை அவளுக்கு அணிவித்தும் விட என்ன சொல்வதென்று புரியவில்லை. ஏன் என்றால் இவளுக்கு வாங்கி கொடுத்தது அவ்வளவும் அழகாக இருந்தது, அவளுக்கு பொருந்தி இருந்தது. அதை போட்டுக்கொண்டவள் செல்வி கூறியது போலவே வீட்டிற்கு வந்தாள். நீரஜா பாட்டியிடம் வாங்கிய அனைத்தையும் காமிக்க அவர் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. அதை கண்டவளுக்கு மகிழ்ச்சியே. சரி நான் போய் படுக்கிறேன், சுற்றி சுற்றி கால் வலிக்குது என்று கூறிவிட்டு சென்றாள். கூடத்தில் உள்ள தொலைக்காட்சியில் அமர்ந்திருந்த செண்பகத்திடமும் காட்டிவிட்டே சென்றாள். பின் தன் அறை நோக்கி சென்றவள், எங்க ஆளையே காணோம், வெளியே போயிருக்காங்களோ என்று நினைத்து முடிக்கவில்லை. கொல்லைப்புற திண்ணையில் அமர்ந்தவாறு தன் போனை தேய்த்து கொண்டிருந்தான் ஆதவ். ஓசை கேட்டு நிமிர்ந்தவன் இவளை காணவும் தன் போனை அருகில் வைத்துவிட்டு அவளை தீண்டினான் பார்வையால். அமைதியாக போயிடு என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டவள் தன் அறை நோக்கி செல்ல, கலக்குறடி இந்த ட்ரெஸ்ல, ஊருக்கு வரும்போது இதில் ஒரு நாலஞ்சு செட்டு வாங்கி போட்டுக்க, அங்கே போட்டுக்க என்று எந்த அர்த்தத்தில் கூறுகிறான் என்று புரிய அவனை முறைத்தவள், நான் எங்கேயும் வரமாட்டேன் அழுத்தமாக அவள் கூற தன் விரல்களில் ஆராய்வது போல் சுற்றி சுற்றி பார்த்தவன், நீயா வரலன்னா நானா வர வைப்பேன், நீயா வரலன்னா நானா வர வைப்பேன். ஆ முன்ன மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் தப்பிச்சலான்னு பார்க்காத, ஒரு வாட்டி பட்டுட்டேன்ல இனிமேல் உஷாராக இருப்பேன், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, ஐ வாட்சிங் யூ என்று இரு விரல்களை அவள் புறம் காட்டியவன் அழுத்தத்தோடு கூற, அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று மனதில் நொந்தவளுக்கு கோபமும் ஆத்திரமும் சேர்ந்து கொண்டே வர, உடனே சுற்றுமுற்றும் பார்வை செலுத்தியவள் அருகில் யாரும் இல்லை என்பதை உணர்ந்து அவன் அருகில் வந்து மெல்லமாக குனிந்து, ஏன் அவ்வளவு தூரம் போய் கஷ்டப்படணும், இங்கேயே எனக்கு தனி அறையெல்லாம் கொடுத்துருக்காங்க என்று தன் அரைப்பக்கம் கை காட்டிவிட்டு, நாம் இங்கேயே ஒன்றா இருக்கலாமா? நீங்கள் சொன்னால் லிவிங் டுகெதரில் எனக்கு ஓகே, எப்படி உங்களுக்கு வசதி, உங்கள் வீட்டு ஆளுங்க கிட்டையும் கேட்டுடலாமா என்று சவால் விடும் பார்வையில் கேலி புன்னகையோடு கூற, இதுவரை இலகு தன்மையில் இருந்தவனின் முகம் இறுகியது. அதை திருப்தியுடன் பார்த்தவள் தன் அறைக்குள் நுழைந்தாள். முதுகில் குத்திய அவன் பார்வையை பொருட்படுத்தாமல் உள்ளே ஓடி மறைந்து விட்டாள். கதவை சாத்தியவளுக்கு துள்ளி குதித்தும் நிலைதான். ஹே, சரியான பதிலடி கொடுத்துட்டேன் என்று தனக்குத்தானே மெச்சிக்கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு படுத்தவளுக்கு மனம் அதே நிகழ்ச்சியில் குலு குலு என்று இருந்தது. ஆதவிடம் பயந்து பயந்து பம்மிக் கொண்டு இல்லாமல் பதிலுக்கு பதில் பேசுவது எப்பொழுதும் அடுத்தவரை மடக்கியே பழக்கப்பட்டவனுக்கு அவனே வாயடைக்கும்படி பதில் கொடுத்ததில் அவ்வளவு ஆனந்தம். மேடையில் நின்று ஆஸ்கார் கிடைக்கும் போது நடிகர்களுக்கு ஏற்படும் மகிழ்வு. வாய் விட்டு சிரித்து கொண்டு உருண்டு பிறண்டு படுத்தவளுக்கு துணிந்திடு துணிந்திடு என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டாள். இனிமே என்கிட்ட வாலாட்டட்டும், வாழை ஒட்ட நறுக்கி விடுறேன் ஹஹா என்று அவள் மகிழ்வோடு நினைத்திருக்க அப்பொழுது அவளுடைய செல் சினுங்கியது. எடுத்து பார்த்தவளுக்கு ஆதவின் பெயர். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு அவன் என்னை தன் செல்லில் பார்த்தவள் அதை பார்த்தபடியே இருக்க, பின் இந்நேரத்துக்கு எதுக்கு நமக்கு கால் செய்கிறாங்க? சரி, எதுவாக இருந்தா என்ன, நாமளும் தான் பதில் பேசுவோமே என்று வீராவேசமாக நினைத்தவள் உறுதியோடு ஹலோ என்றாள் அழுத்தமாக. இன்னும் தூங்கலை இல்லையா? இல்லையே, ஏன்? நல்லதா போச்சு, கதவை திறந்து வை, வரேன் என்று அவன் கூற அவ்வளவுதான். இதுவரை இருந்த மொத்த தைரியமும் கற்பூரமாய் கரைந்து போக சப்த நாடியும் அடங்க சத்தமே இயலாமல் எதுக்கு என்றாள். நீ தானே இங்கேயே ஓகேன்னு சொன்ன, அதுக்கு தான் வரவா என்று கேட்டதுதான் தாமதம். படுக்கையை விட்டே எழுந்தவள் கையில் இருந்த போனை தட்டு தடுமாற்றத்துடன் எடுத்து அணைத்து விட்டாள். விழிவிழித்து சுற்றும் முற்றும் பார்த்தவள் கதவு தாளிட்டிருக்கிறதா என்று பார்த்து கொண்டாள். திறந்து இருந்த ஜன்னல் கதவுகளை இழுத்து சாத்தி வைத்தாள். பின்னரை ஓடி சென்று பின்னரையை பார்த்தவள் நல்ல வேளையாக அதுவும் சாத்தி தாளிட்டு இருக்க நெஞ்சில் கை வைத்து படுக்கையில் சரிந்தவள் எல்லாம் சாத்தி இருக்கு என்று ஒருமுறை நன்றாகவே பார்த்தவள் அந்த ஜன்னல் கதவை கூட இழுத்து பார்த்தாள். என்னமோ ஜன்னல் வழியாக அவன் இறங்கி வருவது போல். அந்த நாற்கட்டிலில் படுத்தவள் முழுவதுமாக உடலை போர்த்தி கொண்டு படுத்து விட்டாள். கண்கள் மட்டும் வெளியே லேசாக திறந்து சுற்றுமுற்றும் பார்த்தாள் அச்சத்துடனே. படுத்தவள் பிறகு எப்பொழுது உறங்கினாள் என்பது அவள் அறியாத ஒன்று. இவை அனைத்திற்கும் காரணமானவனோ அவள் போனை கட் செய்த பிறகே யார்கிட்ட உன் சம்பவமெல்லாம், ஏன் கிட்ட வேணாண்டி என்று நினைத்தவன் அடுத்து கனவே அடுத்த கணமே உறங்கியும் போயிருந்தான். அடுத்து வந்த நாட்களில் அவனிடமிருந்து ஒதுங்கியே இருக்க துவங்கினான். வேணாம், சும்மா இருந்தால் கூட பரிதாபப்பட்டு விட்டுடுவாங்க, இப்படி வீராவசனம் பேசி ஏன் டிஞ்சர் போடுற அளவு போவானே, அமைதி அமைதி அமைதியோ அமைதி என்று எண்ணிக்கொண்டாள். கோவில் திருவிழாவும் இனிதே முடிந்திருக்க, அப்பா வந்த வேலை முடிஞ்சிட்டு இன்றோ நாளையோ கிளம்பிடுவாரு என்று நினைவே மனதில் சந்தோஷ குமிழிடம் கொஞ்சம் பயம் நீங்கி சுற்றும் சுற்றத் துவங்கினாள். ஆனால் அப்படியெல்லாம் அவளை விட்டுவிடும் எண்ணம் விதிக்கு இல்லை போல. இல்லை, அவனுக்கும் இல்லை போல. ஒரு வாரத்திற்கு பின்பும் அவன் கிளம்புவது போல் பேச்சுவார்த்தை கூட நடைபெறவில்லை. என்ன நடக்குது இங்க? யார்கிட்டையாவது கேட்கலாமா என்ற எண்ணம் தோன்றவுமே உள்மனம் ஒரு குட்டு வைத்தது. எப்படி போய் கேட்பீங்க? ஏன் உங்கள் பையன் ஊருக்கு போகாமல் இங்கே இருக்காங்கன்னா? அந்த கேள்வி மட்டும் நீ கேட்டேன்னு வையி, என்ன நடக்கும்? ஒன்றும் பெருசாக இல்லை, அத்தனை பேரும் சேர்ந்து உன்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி வாண்டி வரும், அவ்வளவுதான். அவள் இதை நினைக்கும் போதே கற்பனையில் காட்சிகளும் தோன்ற திடுக்கிட்டவன் நம்ம வாயை திறக்கக்கூட கூடாது என்று புத்திக்கு உரைக்கும்படி நன்றாகவே கூறிவிட்டாள். அமைதியை கடைபிடித்தாள். இவளிடம் வந்த கதிர், இன்று மில்லில் கொஞ்சம் கணக்கு வேலை இருக்கு, காலையிலே போயிடலாம் என்று கூற சரி என்றவள் இருவரும் சாப்பிட்ட பிறகு கிளம்பினர். வாசல் திண்ணையில் தந்தையுடன் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தான் ஆதவ். கதிர் சென்று தன் புல்லட்டை ஸ்டார்ட் செய்ய அதுவரை சாதாரணமாக பார்த்து கொண்டு இருந்தவன் தந்தையிடம் உரையாடி கொண்டிருந்தவன் உள்ளிருந்து வந்த நீரஜா அவன் பின்னே ஏறவும் அதிர்ந்தவன் தந்தையிடம் பேசிட்டு கொண்டிருந்ததை அப்படியே விட்டுவிட்டு, கதிர் எங்கடா போற என்று கேட்க, மில்லுக்கு. அதுக்கு ஏன் அவ அந்த பொண்ணு? அதுவா திருவிழா திருவிழான்னு செல்வியும் கூட்டாளிகளும் சேர்ந்து இந்த மேடத்தை கூட்டிகிட்டு சுற்றுனதில் கொஞ்சம் வேலை கிடப்பில் கிடக்கு, அதுதான் பார்க்க கூட்டிகிட்டு போகிறேன். என்ன சொல்ல முடியும் இவனால்? அவளை பைக்கில் ஏற்றாத, எனக்கு அது பிடிக்கல என்றா. அவளுடைய அவனுடைய எண்ணத்தை புரிந்து கொண்டவளோ அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே கதிருக்கு பின்னே ஏறி அமர்ந்து அவன் தோளிலும் கை வைத்தாள். பல்லை கடித்தவன் தன்னை கட்டுப்படுத்தி ஆதவ் பின் எழுந்தே விட்டான். நானும் அங்கெல்லாம் வந்து பார்த்து ரொம்ப நாளாகுதுல, வாயேன் நம்ம எல்லாரும் கார்லேயே சேர்ந்து போகலாம் என்று கூற, ஆ நான் இங்கேருந்து குறுக்கு பாதையில் போயிடுவேன், அது சின்னது, கார்லாம் சரி வராது, நீங்கள் வேணால் மதியம் வாங்க, கணக்கை சாப்பிட விட்டுட்டு நாம் போகலாம் என்று கூற, டேய் நாம் மெயின் ரோட்டு வழியாகவே போகலாம், இருடா வரேன். முத்துப்பாண்டியோ, ஏன்பா நீ இன்னும் சாப்பிடலையே, தம்பி சொல்கிற மாதிரி மதியமே போயேன் என்று கூற, அட நீங்கள் இன்னும் சாப்பிடலையா, பட்டினியாக கிடக்காதீங்க, போய் முதல்ல சாப்பிட்ற வேலையை பாருங்கள், இல்லை உங்களை இப்படியே கூட்டிகிட்டு போனால் பாட்டியும் அம்மாவும் என்ன ஏசுவாங்க என்றவனை முத்துப்பாண்டியும் ஆமோதிக்க இவன் எதுவும் சொல்ல முடியாமல் தவிக்க ஒரு கேலி புன்னையோடு அவனை பார்த்தவள் யாரும் அறியாத வண்ணம் கிளம்பும் போது அவனுக்கு டாட்டா காட்டிவிட்டு சென்றாள். இருடி வந்து உன்னை வச்சுக்கிறேன் என்று மனதில் கருவினான் ஆதவ். வீட்டினரின் பாசம் பற்றி அறிந்தவன் ஒருபோதும் தன்னை உண்ணாமல் செல்ல அனுமதிக்க மாட்டார்கள் என்று தோன்ற வேகமாக உணவை உண்டுவிட்டு மில்லிற்கு புறப்பட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் அந்த கே.